போன் மன நீ.
பாட்டு போட பாட்டு போட.
அப்படின்னு நினைக்கிறேன்.
போவாரா? காசு கொடுத்தாலும் போவாரா?
ஆமா.
போடுமா.
ஆளை வச்சிருக்கிறீங்களா இல்லையா? இப்படி திரும்பா, இப்படி திரும்பா.
ஏழு
யாருங்க?
நான் இங்கே
நமஸ்காரம்.
வணக்கம். அதே அப்பா அப்பா
பச்சியாயி பச்சாயி கோயில தான் இருக்கிறியா?
இல்ல குடியாடி போயிட்டா
நானும் பத்து மணியிலிருந்து ஒன்னையும் காணோம்.
ஏய்
அதான் நான் வரக்கூடாது.
நல்லா இரு சாமி.
அன்பு,
ஆமா, அன்பு இல்லைன்னா இவ்வளவு.
ஆ
அரவணைப்பு,
ஆஹா,
ஆமாம்.
பாசத்திற்குரியது.
ஆ இருக்கட்டும் இருக்கு.
ஆ
அமைச்சர்களே,
மகாராஜா.
இங்கனம் நான் இச்சபையன் கண் பிரார்த்திக்கின்ற பொழுது என்னை யார் என்று புரிந்தாய்?
ஆ ஆ ஆ நீ வசூல் சக்கரவர்த்தி தானே? நீங்கள் யார் என்று சொன்னால் தான் தெரியும்.
ஏப்பா பச்சை ஊரில் கூத்துனா கூட இங்கேருந்து கால் லிட்டர் பெட்ரோல் போட்டு பூவானூர் ஞாயிற்றுக்கு போறாரு.
ஆ ஆ அப்ப இன்னும் இன்னும் பத்தம்பது சேர்த்து வரும். அதில்
ஆ சரி,
பூவாலூர்னா அவருக்கு எங்க தாய் கிராமம் பூவானூர்.
பூவானூர்
பூவானூர் மட்டுமல்ல, கண்ணந்தேரி, பூவானூர், தொண்டிக்கடை,
ஆ ஆஹா ஆ
கடந்தேரி வரைக்கும் போவாரு.
கொல்லப்பட்டி, கோசாரிப்பட்டி.
ஆ ஆ ஆ
கோசாரிப்பட்டியில ஒட்டிக்கார் ராமசாமி ஒருத்தர் இருந்தார்.
இருந்தார் இருந்தார்.
அன்பின் உறைவிடம் கொண்டவர்.
ஓஹோ.
ஆ
அவர்களெல்லாம் எவ்வளவோ நமக்காக உழைத்தவர்.
ஆ
அதனால
ஆ
அவர் விட்டு வைக்கலையா அவரு?
ஒரு ஆள் கூட முடியாது.
உலகமெங்கும் புகழ் பெற்ற
சரி,
தெய்வமாக விளங்கப்பட்ட பச்சையாயம்மன், பேரும் புகழும் கீர்த்தியும் பெற்ற எத்தனையோ பச்சையாய்,
ஆமா. ஆ
ஆஹா இருக்குது.
பனங்காட்டு பச்சையாயி, ஊர்லக்கோட்டை பச்சையாயி, ஏனிப்பாளி பச்சையாயி, இப்படி சொல்லக்கூடிய பச்சையாயில கோசாரிப்பட்டி பச்சையாயும் ஒரு சிறந்த தெய்வம்.
ஆ சாமி சிறந்த தெய்வம். ஆஹா
ஆய் பச்சை.
ஆய் பச்சையாய்,
ஆய்
ஆமா
ஆமா, சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்.
ஆஹா
ஆமா.
நினைத்ததை நிறைவேற்றுவாள், கேட்டதை கொடுப்பாள்.
கொடுப்பாள் கொடுப்பாள்.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு அம்பாள்.
ஆஹா ஆ
இவருக்காக பாசத்திற்குரிய அன்புக்குரிய அண்ணன் அவர்கள் கோவிந்தன்
ஆ
கோவங்காடு.
கோவிலங்காடு கோவிந்தன் அவர்களும் அவருடைய துணைவியாக வழங்கப்பட்ட சுமதி அவர்களும் அவர் குடும்பத்தார் இந்த பச்சையம்மனுக்காக வைத்த கோரிக்கை நிறைவேறியபடியினால், அதாவது
ஆ ஆ சுமதி. ஆ ஆ ம்
தயவு செஞ்சு சொல்றேன்னு வருத்தப்பட்டு கூடாது.
ஆமா.
கவனம் வந்தா எதையோன்னு சொல்லிவிட்டு போயிடறாங்க.
ஆ
அன்னமிடும் கை, ஆதரிக்கும் கை, வர்ண மக்களை வாரி அணைக்கும் கை.
ஆ
நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேன்.
ஆ
இப்பதான் அப்படி செய்யறாங்க, முன்னெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல.
சாப்பாடு செய்யறதுக்காக செலவு பட்டுக்கிட்டு கடையில வாங்கி கொடுக்கறது, கடையில சாப்பிட்டு வந்துருங்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது அன்னம் என்பது சாப்பாடு.
சாப்பிடு.
அந்த சாப்பாடு கொடுக்காதனாலதான்
ஆ
அங்கு தேசாதிபதி கர்ணனுக்கு சாயுச்ச பதவி கிடைக்கல.
கிடைக்கல.
அல்லும் பகலும் அறுபது நாளையும் அர்ஜுனுடைய காலடியிலேயே உட்கார்ந்து ரதம் ஓட்டினார் இந்த சாஷா தெம்பெருமான்.
ஆ பெருமாளே.
அந்த அர்ஜுனன் கூட சுயரூபத்தை காண முடியாது.
ஆ
நான்கு கரத்தோடு சங்கு சக்கரத்தோடு ஆனால் காட்சி அளித்தார் கர்ணனுக்கு.
ஆ கர்ணனுக்கு. ஆஹா
ஆனா மோட்ச வீடு கேட்கின்ற பொழுது, இல்லப்பா நீ சோறு போடல,
ஆ ஆ ஆ
உனக்கு மோட்சம் கிடையாது.
ஆ
பத்து பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்து,
ஆ
சரி.
அதுவும் எனக்காக சொல்லல, இருக்கிறவங்க சொல்ல.
ஆ
கூத்தாடிங்கன்னா அதான் எல்லாருமே கூத்தாட முடியாது.
ஆ ஆ
ஆ
அவன் தலையில எழுதியிருக்கணும்,
ஆஹா.
ஆ
இப்படி புராணங்களை படிக்கணும், பத்து பேருக்கு முன்னால் சபையில வேஷம் கட்டி ஆடணும்னு ஒரு தலையெழுத்து இருந்தா தான் அதை செய்ய முடியும்.
ஆ ஆ
கண்டிப்பாக.
இல்லை நிச்சயமா செய்ய முடியாது.
முடியாது.
அதனால அவங்கள பக்குவமாக உரம்பரை விட
ஆ
ஆ
மேலாக அவையை உபசரித்து
ஆ
ஆ ஆ
வீட்டில் சாப்பாடு போட்டு அழைத்து கொண்டு வந்து நாடகத்தை துவக்கம் செய்து அவங்க மனமாற வாழ்த்தி வரம் கொடுத்தால் நிச்சயமாக அவங்க புண்ணியம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக.
இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா செலவு போட்டுக்கிறாங்க. கூத்தாடிங்களுக்கு சோறா காசு கொடுத்தா கடலை தின்று வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு நோம்பி சோறாக்குறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா.
இங்கே யாரும் சோறாக்குறதில்ல, தவறு.
ஆ ஆ
நான் எனக்காக சொல்ல, நிச்சயமாக இன்னைக்கும் கீரை பாப்பம்பாடிக்கு பார்த்தா முத்துநாயக்கம்பட்டி இருக்கிறது.
ஆ ஆ
ஆ கண்ணாடி மாரியம்மன் கோயிலுக்கு வந்து எப்படி சாப்பாடு?
ஆமா, முத்துநாயக்கம்பட்டியில ஒரு வருஷத்துக்கு சா கூத்து கிடையாது.
ஆ ஆ ஆ
பூ சாட்டிட்டா பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாளிலையும் பதினஞ்சு கூத்து, தினமும் கூத்து.
ஆ
ஆ
நான் அந்த ஊர்ல நாற்பத்தஞ்சு வருஷமாக நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ
என் குருவாக வழங்கப்பட்ட கீரப்பாப்பம்பட்டி பக்கத்தில் முத்துநாயக்கம்பட்டி, கரிசல்பட்டி, கரிசல்பட்டி நாற்பத்தஞ்சு வருஷமா ஆடிட்டு இருக்கேன்.
ஆமா
சரி.
கண்ணு பைய கவுண்டர்,
ஆ
ஆமா.
அதாவது வடக்குத்தி மாது தவசி நாடகம் வாங்கி மரத்தை நட்டு விட்டு வரல,
ஆ
ஆ சரி.
கூத்துக்கே வரல, மரம் நட்டாச்சு.
ஆ ஆஹா.
அப்போ நான் அந்த ஊர்ல கரிசல்பட்டியில் அதுக்கு முன்ன கோமாளி வேஷம் ஆடினேன்.
ஆ பா ஆ ஆ
நடுவுப்பட்டி பொன்னுசாமி என்னை கூட்டிக்கிட்டு போய் கோமாளி வேஷம் ஆட வச்சார்.
சரி.
சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
கோமாளி வேஷம் ஆடிட்டு அந்த கவுண்டர்கிட்ட சொன்னேன், நான் தவசி நாடகம் ஆடுவேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வார்த்தைக்காக உடனே ஆள் அனுப்பி விட்டார். கண்ணு போய் கவுண்டர் நமக்கு சோறு போடுவார்.
சரி.
கண்ணு போய் கவுண்டர், கண்ணு போய் கவுண்டர்.
ஆமாம். ஆ ஆ
அப்போதான் நான் உனக்கு கல்யாணம் செஞ்சு சித்தர் கோயிலில் போய் தாலி கட்டிக்கிட்டு, ஆனால் கல்யாணம் செய்யும்போது எப்படி குடியானவன் கூத்தாடுனா வாழ்ந்தவன் கெட்டா வரையோடு மதியாதான்.
ஆ எப்படி? ஆ மரியாதை.
இன்னைக்கும் நல்லா பொழைச்சவன் கெட்டு போனா வரையோடு மதிக்காதான்.
ஆஹா. மதிக்காது.
ஒரு குடியானவன் கூத்தாடுனா எவன்டா மதிப்பான், அவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா?
ஆ
கூத்துக்கு போகல அப்படின்னு நிர்ணயம் பண்ணதான் பொண்ணு கொடுப்பேன்னு சொல்லி கூத்துக்கு போகல நிர்ணயம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணினேன்.
ஆ ஆ ஆ
நீ ஆ ஆ
ஆமா, சித்தர் கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணு. அப்ப நான் கூலிப்பட்டி காட்டில் இருக்கேன்.
ஆ ஆ
வீட்டுக்கு வந்தோம். கண்ணு பைக்க கொண்டு வந்துட்டாரு.
ஆடா.
வந்த உடனே ஆமா
முதல் இரவுல வர்ற சோதனையை பாரு. ஆ
தலைவாணி சோதிக்கிறான்.
அறி அறிமுகமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
வந்தார் சுப்பிரமணி. எனக்கு கோமாளி ஆடணும்ல பழக்கம் இருந்தது. இந்த மாதிரி வடக்கத்தி மாது பெரிய மாது தவிசு நாடகம் மரத்தை நட்டுட்டு போயிட்டார்.
ஆ ஆ போயிட்டார்.
நீ தவிசு நாடகம் ஆட சொன்னீல்ல, ஆனால் பில் கலெக்டர் தர்மகர்த்தா உன்னை வர சொல்லிட்டார் அப்படின்ட்டார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ அதுதான் நீங்கள் இங்கே இங்கே வேற ரெடியாக இருக்குது.
என்ன செய்வ, தவிசு நாடகம் ஆடணும். கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கு தான் வீட்டுக்கு வர்றோம்.
ஆ
இங்கினியா மங்கினியா
வேண்டான்னு மறுக்கவும் முடியாது.
ஆமாம்.
ஆனா சரி, கடவுள் விட்ட வழி.
ஆ அவ்வளோதான்.
மயிலறையையும்
ஆ
மயிலரகை அவர்கிட்ட கண்ணு பையனை கொடுத்துட்டு நீ கொண்டுகிட்டு போ, நான்
ஆ ஆ
திருட்டுத்தனமா திருட்டுத்தனமா வந்தவன்.
எப்படியாவது வந்துடுறேன்
நான் பகல்ல முடிச்சிட்டாவது வந்து சேர்றேன் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க.
சரி.
அப்படின்ட்டு அன்னைக்கு சாயந்தரம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு போறாங்க.
ஆ ஆ மறு வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க.
மாமி வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க.
ஆ ஆ
அங்கே நான் பொண்ணு கட்டினது பெருமாகவனப்பட்டி, இளம்பலைக்கிட்டு பெருமாகவனப்பட்டி.
ஆ சரி.
அங்கே போனவன் என்ன பண்ணேன், இருங்க நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கூத்துக்கு போயிட்டேன்.
ஆ ஆ என்னடா அந்த அம்மா என் பாடு வச்சுக்கிட்டு அப்படியே காத்துக்கிட்டு இருக்குது. ஆ அப்புறம்
மாப்பிள்ளையை காணமே காணமே காணமேன்னு தொலைவி கலைச்சி எல்லாம் என்ன என்ன ஒன்றும் புரியாமல் இருந்தது.
ஆ ஐயோ ஆ
வெடிஞ்சி மயிலரகோட மஞ்ச வேட்டியோட வந்தேன்.
தூக்கி பிடிச்சிட்டு இருப்பாங்களே ஆளாத்தி
ஆளா.
யாருமே பேசல.
எப்படிங்க பேசுவாங்க? ஆ ஆ
ஆனா ஆனா அப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்தது.
ஆ ஆ
அந்த ஊர்ல எப்படின்னா பலகாரம் மட்டும் சாப்பிட்டா போதும், சோறே சாப்பிட தேவையில்லை.
ஆமா ஆமா, உண்மை உண்மை உண்மை.
நிச்சயமாக சத்தியமாக அந்த பச்சாயி பொதுவா
ஆமா.
ஆமா சாமி, நானும்.
நிறைய பலகாரம் மட்டும் சாப்பிட்டா போதும், சோறே சாப்பிட தேவையில்லை.
ஆ
அப்படி பலகாரம் பதார்த்தங்கள் செய்து, அதாவது ஒரு ஒரு மைல் ரெண்டு மைல் அந்தாண்டனா கூட சரி, எங்க வீட்டுல கூத்தாடிங்களுக்கு சோறு போடணும் அப்படின்னு ஆட்டோ வச்சு கூட கூட்டிகிட்டு போய் வீட்டில் இலை போட்டு சாப்பாடு பண்ணி உபசரணை பண்ணி தான் கூத்தாட சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
ஆமா.
அதாவது அதுதான் புண்ணியம்.
ஆ
அன்னமிடும் கை ஆதரிக்கும் கை, வர்ண மக்களை வாரி அணைக்கும் கை, உப்பிட்டவரை உள்ளளவு நன.
ஆ நேனே ஆ
வீட்டில் ஒரு சுபகாரியம் நல்ல காரியம் நடந்தால் பத்து பேருக்கு எங்க அண்ணன் போடுங்க, மகராசனா இருப்பான், நல்லா இருக்கும்.
ஆ போடணும். ஆஹா
அதான் சொல்லுவாங்க, இன்னைக்கு எப்படி சாப்பாடு, அதாவது தலவாழை இலை முதவாழை பழம் முத்திரிக்கை நெய் அப்படின்லாம் முன்ன கோமாளிங்க வாத்துவாங்க.
ஆஹா ஆமா.
இப்பெல்லாம் நெய்யும் ஊத்துறதுல கோமாளிங்க வாத்துறதும் இல்லை.
நெய் ஊத்துனாதானே வாத்துறதுக்கு.
அதனால ஏன்னா இப்படி சொல்றேன் தப்பா நினைக்காத, மன்னிச்சுங்க
ஆ அதாவது உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கணும் தான் அவர் சொல்றாரு. நல்லா கேளு.
மன்னிச்சுக்கங்க.
ஆ
அதனால தப்பா இருந்தா மன்னிச்சுங்க.
ஆமா.
அதாவது இப்படி சபையில ஒரு நாடகம் நடத்தக்கூடிய நடிகர்களுக்கு வீட்டில் உபசரணை செய்து கொண்டு வந்த நாடகத்தை நடத்தினால், அதாவது இப்போ நான் சாதாரண மனுஷன், இப்போ நான் அர்ஜுன வேஷம் போட்டிருக்கேன் அர்ஜுன வேஷம், கிருஷ்ண வேஷம் போட்டால் கிருஷ்ண வேஷம், காளியாய் வேஷம் போட்டால் காளியாய் தான் நாங்கள் போடக்கூடிய வேகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. கிருஷ்ணன் தான், காளிதான். ஆ ஆ ஆ ஆ
அதனால அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, மன்னிக்கவும், தவறாக இருந்தால் மன்னிக்கவும். அதனால் அப்படி செய்தால் புண்ணியம் கிடைக்கும்
கூத்தாடிகளுக்கு சோறு போட்டீங்கன்னா உங்களை பிடிச்ச சனிய ஒளியும்.
நிச்சயமாக.
ஆமா.
சில பேர் சொல்றாங்க, நானே கேள்விப்படுகிறேன், அட கூத்தாடிங்களுக்கு தானே, அது ஏதோ ஒரு பக்கம் ஆகுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ தின்னா தின்னு தின்னா திங்கிறானே திங்காட்டு போறானு
கூத்தாடிங்கன்னா அவ்வளோ அலட்சியமா நினைக்கிற இடமும் இருக்குது, நிறைய இருக்குது.
இருக்கு இருக்கு. ஆமா.
ஆனா கூத்தாடிங்கன்னா குலதெய்வமாக நினைச்சு உபசரிக்கக்கூடிய இடமும் இருக்கிறது.
இருக்கிறது.
அதனால அன்
ஆ
கவுண்டர கம்பத்தை நட்டு போட்டு நல்லூர் மாதம் வரலங்கிறீங்கல்ல, அவங்க அம்மா மட்டும் நூற்றம்பது நைட்டு செத்து இருக்கிறான்.
தெரிஞ்சிருக்கு, தெரியாம இருக்கு.
அதனால மன்னிக்கவும், பச்சையாயுடைய அருளால் அவங்க அந்த சூழ்நிலை எப்படியோ அதனால் நமக்கு
ஆ ஆ ஆ சரி. ஆ இனிமே கூத்து வைக்கிறவங்க சோறு போட்டு வைங்க.
அன்னமிடுங்கை உபசரணை செய் உண்மையாலுமே உபசரணை செய்தால் குடும்பத்துக்கு நல்லது, நாம செய்ய நாம வச்சிருக்கிற பிரார்த்தனைக்கும் நல்லது, அதாவது நம்ம வளரக்கூடிய வாழ்க்கைக்கும் நல்லது.
ஆ ஆமா. ஆ நல்லது. ஆஹா நல்லது நல்லது.
அதனாலே அன்னமிடுங்கை, அதாவது நீ கோடி கோடியா பணத்தை கொடு,
ஆ ஆ
ஆ ஆ
கத்த கத்தையா பணத்தை கொடு, அன்னதானம், அதான் அன்னதானம் கொடுத்து, சொர்ணதானம், பூதானம், கோதானம், வஸ்திரதானம், இப்படி சொல்லக்கூடிய எத்தனை தானங்களை கொடுத்தாலும் சரி,
ஆ
ஆ
பசின்னு வந்தவங்களுக்கு சோறு போட்டா அது வேற சுகமாகத்து எதுவுமே இல்லை.
சரி சரி சரி.
அன்னம் சாப்பாடு.
அண்ணா
அதனால இன்னைக்கு நிறைய பேர்த்துல கோயிலில் கோயில் சோறு சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அது ஒரு புண்ணியம்.
காலையில சாயந்தரம் கூட போடுறாங்க.
அதனால இன்று நமக்கு
ம்
இன்னைக்கு போட விட்டாங்களா என்னமோ தெரியல.
அன்னபோஜனம் அமுதளித்து நமக்கு இந்த நாடகத்தை சமர்ப்பித்து கொடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆமாங்க.
உண்மைதான்.
அதனால இந்த நாடகத்தை கோபலங்காட்டிலே வாழ்ந்து செய்யக்கூடிய மூர்த்தி அவர்களும், இன்னும் விஜய் அவர்களும், இன்னும் மாத அவர்களும் நடத்தக்கூடிய அதாவது பச்சையம்மன் நாடக கலை சபாவுக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த கலை. ஆ
ஆ
நம்மளை விருந்தினராக வரவழைத்து இங்கே நாடகம் சமர்ப்பித்து கொடுத்திருக்கா.
ஆமாம்.
ஆ
அதனால நாடக வெட்டுடைய குடும்பம் அருகு போல் வேரூன்றி மூங்கல் போல் கிளைகளைத்து மூங்கல் போல் முன்னூறு கிளைகளைத்து
ஆஹா ஆ ஆ ஆ
ஆ
அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெத்து பிறப்பு ஆடு மாடு அவரவர் செய்யும் தொழில் மக்கச்சமுத்து மனச்சமுத்து தானி சமுத்து தகர சமுத்து பட்டு பெருகி பால் பானை பொங்கி பருத்தி வியாபாரம் பருத்தி கொட்டை வியாபாரம் அவர் செய்யும் தொழில், அவர் போகும் வழி வருகும் வழி செய்யும் தொழில் முன்னேற்றம் அடைந்து பச்சையம்மன் அருளால் அவர் குடும்பம் அவர் செய்யும் தொழில் போகுகின்ற வழி வருகின்ற வழியிலே ஆனால் நீடூழி காலம் மார்க்கண்டனை போல் என்னும் பதினாறாக என்னும் பதினாறாக நீடூழி வாழ வேண்டும் என்று ஆண்டவன் சமர்ப்பித்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று பச்சையம்மனை சமர்ப்பிக்கிறேன்.
ஆ தொழில். ஆ ஆ ஆ ஆஹா ஆ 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
இன்னும் பாசத்திற்குரிய அன்புக்குரிய பாண்டியன் அண்ணார் அவர்கள்
ஆ ஆ
ஆ
அவர் சொத்திலிருந்து நமக்கு நூறு ரூபாய் கொடுத்திருக்கார்.
ஆமாம்.
அதாவது
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் பாசத்திற்குரிய அன்புக்குரிய அருமை அண்ணார் வேலண்ணன் அவர்கள், அதாவது கரட்டூரை சேர்ந்த பாசத்திலும்
ஆ
ஆ ஆ
அன்பிலும் சிறந்த பாசத்திற்குரிய அண்ணன் வேலண்ணன் அவர்களும், இன்னும் கோபால் கல்மோட்டூர் கோபால் அவர்களும்,
அவர்களும் ஆ
ஆ
உண்மையிலேயே இன்னும் அருமை தாய் தாய் கொப்பற்ற அம்மா அவர்களும் இன்னும் அவரவர் சொத்திலே இருந்து நமக்கு அன்பளிப்பு கொடுத்தா ஒரு கையால் கொடுக்கக்கூடிய காணிக்கை இரு கையால் பெற்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
கொடுத்தா குறையாது.
குறையாது.
இப்படிப்பட்ட சபையிலே கொடுத்தா குறையாது.
ஆ குறையாது.
ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல வளர்ந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெற்று பிறப்பு ஆடு மாடு அவர் செய்யும் தொழில் பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு, அதாவது செங்கோடம்பாளையத்தில் தான் கூத்தாடுறதுக்கு முதல்ல மேடை அமைச்சாங்க.
ஆ ம் ஆ ஆ மேடை அமைச்சாங்க.
நான் கூத்தாடின சர்வீஸில்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ
அதற்கு பிறகு பச்சையம்மன் கோயில்ல இப்படி கல்லு போட்டு ஆனா மேடை அமைச்சிருக்காங்க. இதுல சில சில குறைகள் இருக்கிறது. இந்த மேடைக்காக இந்த அதாவது இந்த கம்பம் எல்லாம்
ஆ
அரண்மனை காடு.
அதாவது அரமணக்காட்டில் வாசம் செய்யக்கூடிய தேவி அம்மா உண்மையிலேயே ஒரு அரவாணி,
ஆ ஆ ஆஹா ஆ
உண்மையான அரவாணி.
ஒரே ஒரு அரவாணி ஒரு கோயிலை கட்டி
ஆ
கோபால் நம்மளுடைய மதிப்புக்குரிய கோபால் அவருடைய
ஆ
அணுகையினால்
ஆமா அழைப்பு.
அழைப்பதனால் கோபாலுடைய அழைப்பதில்
ஆ
ஆ
அதுல ஒரு விசுவாசம் பாருங்க.
ஆ
எல்லா கோயிலையும் உண்டியல காணிக்க போடுங்கன்னு உண்டி வைப்பாங்க, சட்டத்துல காணிக்க போடுமாங்க.
ஆ
ஆ
அந்த கோயில் அப்படி அல்ல.
ஆ
மாதம் ஒரு முறை பௌர்ணமி பூசை நடக்கும்.
ஆ ஆ
ராஜா ராஜேஸ்வரி கோயில்.
ஆ
அங்க களஞ்சியம் வச்சிருக்காங்க, பெரிய களஞ்சியம்.
ஆ ஆ
அந்த களஞ்சியத்தை நிறைய அரிசி கொட்டிடுவாங்க.
ஆ
பக்தர் எல்லாம் நிறைய கொண்டாந்து கொட்டுறாங்க.
ஆ
ஆனா நூறு பேர் வந்தாலும் சரி, இருநூறு பேர் வந்தாலும் சரி, ஒரு நபருக்கு அஞ்சு படி அரிசி.
அதோ சாமி. ஆ
ஆமா, அப்படி மாசம் தவறாம கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஏன் கொரோனா போது இரநூத்தொம்பது பேர் போய் வாங்கிட்டு வந்தோமில்ல.
முன்னூறு பேர் வந்தாலும் சரி, ஒரு நபருக்கு அஞ்சு படி அரிசி.
ஆ
யார்? அரமணக்காட்டில் வாசனைக்கூடிய அரவாணி தேவி அம்மா அவர்கள்.
ஆ
ராஜா ராஜேஸ்வரி கோயில் மேட்டுமணிப்பன் கோயிலிருந்து நேரா கிழக்கு கொஞ்சம் தூரம்.
ஆ ஆ ஆ
அந்த அம்மா பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த ஆங்கில இதெல்லாம் கொட்டாய்க்கு ஏற்பாடு செஞ்சு நம்ம கோபாலனுடைய அழைப்புகளில், ஆனா தேவி அம்மா ராஜா ராஜேஸ்வரி கோயிலை கட்டி காக்கக்கூடிய, ராஜா ராஜேஸ்வரி கோயிலை கட்டி காக்கக்கூடிய ஆனா தேவி அம்மா அவர்கள் இந்த நாடக மேடைக்கு உபயோகம் செய்திருக்கார்.
ஆஹா நாடக கொட்டை ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அதனால பச்சையம்மன் அருளாலும் அந்த ராஜேஸ்வரியினுடைய அருளாலும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீடூழி வாழ வேண்டும் என்ற ஆண்டவனை சமர்ப்பிக்கிறேன்.
ஆஹா ஆ ஆஹா வணக்கம்.
மீண்டும் நம்ம நாடக கலையை சுண்டம் இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளி உலகத்துக்கு தெரியுமா?
ஆ ஆமாம் தெரியாது.
இப்படிப்பட்ட கூத்தையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய நம்ம கருப்பூர் வெள்ளாளப்பட்டை சேர்ந்த செல்வம் யூடியூப் சேனல் செல்வம் அவர்கள்.
ஆ செல்வம். ம் ஆ ஆ
ஆனால் இந்த நாடகத்தை கையிலே வரி எல்லாமே ஸ்டாண்டு வச்சு வீடியோ எடுப்பாங்க. அவர் கை துல்லியமா படம் இருக்கும். துல்லியமாக படத்தை எடுத்து உலகம் பூரா பறைசாற்றி நமக்கு ஒரு பத்து கூத்து தொழில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை செய்து கொடுக்கக்கூடிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டை சேர்ந்த YouTube channel Selvam YouTube channel அவர்களுக்கு எங்கள் கலைப்பிரிவின் சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆஹா ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆ ஆ
இன்னும் பாசத்திற்குரிய நமது அருமை தம்பி யார் முருகன், பாலிக்காட்டு முருகன்.
ஆ ஆ
வாஸ்தவம் எங்க கூத்தாடினாலும் சரி பாசம் அன்பு நிறைந்த முருகன் அவர்களும், அதாவது அவருடைய குடும்பத்தார் அவங்க அப்பா பாலிக்காட்டார் அவர்களும், ஆனால் இன்னும் பூவானூரிலே பலசர கிடைத்திருக்கக்கூடிய அர்ஜுனன் அவர்களும் மற்றும் உள்ள இனபந்த.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் ஒரு நிமிஷம் பார்த்தேன், இன்னும் கலை உலகிலே வல்லவராக நல்லவராக செல்வச்சீமனாக திகழ்ந்த ஒரு சிங்கம்.
ஆ ஆ
இன்னைக்கு தான் கூத்தாடுறாங்க, அன்னைக்கு தான் கூத்தாடுறாங்க.
சரி.
ஐம்பத்தி ஏழு வருஷமா நான் பார்த்துருக்கேன்.
ஆ சரி.
ஐம்பது இந்த கலையில மூஞ்சில பவுடரை தொடங்கி ஐம்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு.
சரி.
நான் மகாப்பட்ட நாடகக்காரெல்லாம் பார்த்தேன்.
ரைட்டு.
அத்தனை கூத்தாளிங்களிலும் சிங்கத்துக்கு ஒப்பற்ற ஒரு நடிகர் செட்டிப்பட்டி சின்னவர்.
ஆ சின்னவர். ஆமாம்.
அவர் மாதிரி ஒரு பிள்ளை இனி பிறக்க போறதும் இல்லை, பிறக்கிறதும் இல்லை.
ஆஹா. கலை வித்துவான்.
கலை வித்துவான் நடந்தா ராஜ நடை.
ஆஹா. ஆ அதுதான் ராஜ நட.
ஆமா, சிவாஜி கணேசன் மாதிரி அவர் பார்த்தால் ராஜ பார்வை.
ஆ ஆமாம். ஆ கருட பார்வை.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு சீமானாக வழங்கப்பட்ட செட்டிப்பட்டியைச் சேர்ந்த சின்னவர் அவர்கள் செத்து மடிந்து அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை சமர்ப்பிக்கிறேன்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
மீண்டும் நம்ம கரையூரை சேர்ந்த மணி அவர்கள், மணி அவர்களும் இன்னும் சீனு கோமாளி அவர்களும்.
ஆ ஆ ஆஹா. ஆ அவர்களும்.
ஆனா சின்னவர் சீனு கோமாளி, சின்னவருக்கு சேர்ந்த கோமாளி சீனு கோமாளி தான்.
ஆ ஆ ஆ.